ஒரு தேச தலைவனும் செய்யாத ஒன்றை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு தளபதி விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆம், மக்களுக்கான அரசுதான் நலத்திட்ட உதவிகளையும் ஊக்கத்தொகைகளையும் கல்வி செலவுகளையும் மாணவர்களுக்கு வழங்கும். ஆனால் ஒரு தனிப்பட்ட அரசாங்கத்தையே தன்னால் செய்ய முடியும் என்று நம்பி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கிக் கொண்டிருக்கிறார் நம் தளபதி விஜய் அவர்கள். ஒரு அரசாங்கத்தையே செய்ய வேண்டிய அனைத்து உதவிகளையும் வருங்கால அரசியல் தூண், பொறியியல் தூண், டாக்டர் தூண் என எல்லா துறைகளிலும் ஜெயித்து முன்னுக்கு வரும் மாணவர்களுக்கு தன்னால் ஆன தன்னால் முடிந்த பணத்தை, ஊக்கத்தொகையை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறார். அவர்களை வாழ்த்துவோம், வணங்குவோம்.